கூட்டணியை உறுதி செய்த காங்கிரஸ் என்ன நிலவரம் என்று வாங்க பார்க்கலாம். தமிழகத்தில் இன்னும் ஓரிரு மாதங்களில் சட்டமன்ற தேர்தல் குறித்து அறிவிப்புகள் வெளியாக உள்ள நிலையில் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தையில் மும்முரமாக செயல்பட்டு வருகின்றன முன்னணி கட்சிகள். திமுகவுடன் பல ஆண்டுகளாக கூட்டணியில் இருந்து வரும் காங்கிரஸ் இம்முறை கூட்டணி நீடிக்குமா அல்லது தவாகவுடன் கூட்டணி வைக்குமா என்று அரசியல் களத்தில் பரபரப்பை பேசப்பட்டு வந்தது. இந்த நிலையில்தான் காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியில் தொடரும் என்பதை மறைமுகமாக சொல்லிவிட்டது. கடந்த சனிக்கிழமை அன்று ராகுல் காந்தி தலைமையில் டெல்லியில் தமிழக காங்கிரஸ் நிர்வாகிகள் பங்கேற்கும் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கூட்டணி குறித்து முடிவெடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் கூட்டணியை பற்றி எந்த தகவலும் வெளிவரவில்லை. ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்ற நிர்வாகிகள் திமுகவுடன் கூட்டணி தொடர வேண்டும் எனும் ஒரு தரப்பினரும் திமுகவுக்கு எதிராக மற்றொரு தரப்பினரும் கருத்து தெரிவித்தனர். தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வம் பெருந்தகை திமுக கூட்டணியில் காங்கிரஸை தொடர வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்திருந்தார். இவரது இந்த கருத்துக்கு காங்கிரஸ் தலைமை முழு ஒத்துழைப்பு அளிப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. செல்வம் பெருந்தகைக்கு எதிராக இருக்கும் 25க்கும் மேற்பட்டோரின் பதவியை தற்போது காலியாக செய்துள்ளது காங்கிரஸ் மேலிடம். இந்த நிலையில் தமிழ்நாட்டில் புதிய மாவட்ட செயலாளர்களை நியமித்துள்ளது. காங்கிரஸ் மேலிடம் புதிய மாவட்ட செயலாளர்கள் பலரும் செல்வம் பெருந்தகைக்கு ஆதரவானவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இவர்களில் 61% பேர் 50 வயதுக்கு குறைவானவர்கள். திமுக கூட்டணியில் தொடர வேண்டும் என்று வலியுறுத்திய தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வம் பெருந்தகை காங்கிரஸ் மேலிடம் ஆதரவு அளிப்பதால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுகவுடன் காங்கிரஸ் கூட்டணி தொடரும் என்பதை மறைமுகமாக உறுதி செய்துள்ளது. அக்கட்சியின் மேலிடம் புதிய மாவட்ட செயலாளரும் திமுக கட்சியுடன் கூட்டணி வைப்பதில் முழு ஒத்துழைப்பு அளிப்போம் என்று தெரிவித்ததாக சொல்லப்படுகிறது. காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுனா மற்றும் ராகுல் காந்தி ஆகியோருக்கு செல்வம் பெருந்தகை நெருக்கமானவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. காங்கிரஸ் தேர்தல் பொறுப்பாளர் பிரவீன் சக்கரவர்த்தி மற்றும் எம்பி மாணிக்கம் தாகூர் ஆகியோர் ஆலோசனை கூட்டத்தில் திமுகவுக்கு எதிராக பேசியிருந்தனர். திமுகவிலிருந்து விலகி வேறொரு கட்சியுடன் கூட்டணி வைப்பதில் இவர்கள் இரு தரப்பினரும் உறுதியாக இருந்தனர். ஆனால் இதனை காங்கிரஸ் தலைமை ஏற்க மறுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கடந்த சில நாட்களாகவே ஜனநாயகன் பட ரிலீஸ் தொடர்பான தணிக்கை சான்றிதழ் விவகாரத்தில் பிரவீன் சக்கரவர்த்தி, மாணிக்கம் தாகூர் மற்றும் ராகுல் காந்தி உள்ளிட்டோர் விஜய்க்கு ஆதரவு தெரிவித்தனர். இந்த நிலையில் காங்கிரஸ் தவாகவுடன் கூட்டணி வைக்குமா என்ற பேச்சுகள் அரசியல் களத்தில் அடிபட்டன. ஆனால் இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக திமுக கூட்டணியில் தொடர விரும்பும் காங்கிரஸ் நிர்வாகிகளை மாவட்ட செயலாளர்களாக நியமித்துள்ளது காங்கிரஸ்.
இந்த செய்தி வெளியானதால் தமிழக வெற்றிக் கழகத்தில் உள்ள புஸ்ஸி ஆனந்த் கூட்டணியில் யார் வேண்டுமானாலும் சேரலாம் என்றும், அன்னைக்கு சொன்னதுதான் இன்னைக்கும் சொல்கிறோம் என்றும், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்று கட்சி தலைவர் விஜய் அவர்கள் சொன்னபடி நடக்கும் என்றும், யார் கூட்டணியில் வரவில்லை என்றாலும் 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்று திரு விஜய் அவர்கள் முதலமைச்சராவார் என்று புஸ்ஸி ஆனந்த் பத்திரிகையாளரிடம் கூறினார். ஓகே வீவர்ஸ், 2026இல் தவெகவுடன் காங்கிரஸ் கட்சியினர் சேர்வாங்களா மாட்டாங்கிற உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.